நலமிகு சிந்தையீர் வணக்கம். அனைவருக்கும் Koozhangal வலையொலி பக்கத்தின் சார்பில் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துகள். வான வேடிக்கை, மத்தாப்பு, விதவிதமான வெடிக்கட்டுகளோடு நம்முடைய மகிழ்ச்சியை கொண்டாடுகிற இந்த நன்னாளில் ஒரு சிறிய மரபை பேணும் வகையிலே வீடுகளில் விளக்கை ஏற்றி வைத்தும் இந்த தீபாவளியை கொண்டாடுங்கள். இன்பத்தோடும் உற்சாகத்தோடும் கொண்டாடுகிற அதே வேளையில் பிறருக்கு எந்த வகையான இடையூறும் இல்லாதபடி சிரத்தையோடும் நம்மை தற்காத்து கொள்ளுகிற கவனத்தோடும் இந்த தீபாவளியை கொண்டாட வேண்டியது நம்முடைய கடமை. அதனால் கொண்டாடும் பொழுது பாதுகாப்பாக கொண்டாடுங்கள். இந்த தீபாவளி பண்டிகை வெறும் வெடிவெடித்து கொண்டாடுவதற்கான பண்டிகையாக மட்டுமில்லாமல் பிறரிடத்திலே நம்முடைய அன்பை, நம்முடைய உற்சாகத்தை, இன்பத்தை பகிர்ந்து கொள்ளுகிற பண்பாக, அப்படிப்பட்ட ஒரு பண்டிகையாக இதை நாம் அமைத்து கொள்ள வேண்டும். யாம் பெற்ற இன்பம் பிறகு இவ்வையகம் என்கின்ற வகையிலே அனைவருக்கும் அதை பகிர்ந்து கொடுத்து இந்த நாளை இனிய நாளாக கொண்டாட அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எங்கள் நல்வாழ்த்துகள். வாழ்க வளமுடன்.